G R N Diabetic Centre YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம் நண்பர்களே! நீரிழிவு நோயாளிகளுக்கு வாழ்நாள் முழுவதும் சிகிச்சை தேவைப்படுமா என்ற கேள்வி பெரும்பாலானவர்களிடம் எழுகிறது. இன்று இதற்கான அறிவியல் உண்மைகளை யாருக்கும் புரியக்கூடிய சுலபமான முறையில் எடுத்துரைக்க இருக்கிறோம். நீரிழிவு நோய் இருவகையானது. டைப் ஒன் நீரிழிவு மற்றும் டைப் டூ நீரிழிவு. டைப் ஒன் நீரிழிவில் உடல் இன்சுலின் என்ற ஹார்மோனை கடைசி வரை உற்பத்தி செய்யாது. ஆனால் டைப் டூ நீரிழிவில் உடல் உற்பத்தி செய்யும் இன்சுலின் சரியாக வேலை செய்யாது. நீரிழிவு நோயாளிகளுக்கு சிகிச்சை அவசியம் ஏன்? இரத்தத்தில் அதிக சர்க்கரை அளவு இரத்த நாளங்களை சேதப்படுத்தும். இதய நோய், சிறுநீரக பாதிப்பு, கண் பார்வை குறைபாடு போன்றவற்றுக்கான அபாயத்தை அதிகரிக்கிறது. இதனால் நீரிழிவுக்கு வாழ்நாள் முழுவதும் சிகிச்சை தேவையானது. ஆனால் இங்கே ஒரு முக்கிய விஷயம். சரியான உணவு முறை, உடற்பயிற்சி மற்றும் வாழ்க்கை முறையின் அடிப்படையில் சிலருக்கு மருந்துகளின் அளவை குறைக்கவும், சில நேரங்களில் சிகிச்சையை நிறுத்தவும் கூட வாய்ப்பு இருக்கிறது. இது உங்களது உடலின் நிலைமையின் அடிப்படையில் மருத்துவர் பரிந்துரையின்படி மட்டுமே முடியும். நீரிழிவை முழுமையாக சரி செய்ய முடியாது என்றாலும் அதை நிர்வகிக்க முடியும். உங்கள் இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருந்தால் நீரிழிவின் பின்விளைவுகளை தவிர்க்க முடியும். இதனால் வாழ்க்கை தரமும் அதிகரிக்கும். சிறந்த ஆரோக்கியத்தை பெற மருத்துவ ஆலோசனை அவசியம். உணவு முறையையும் வாழ்க்கை முறையையும் சரி செய்தால் நீரிழிவை கட்டுப்படுத்த முடியும். அதற்கேற்ப சிகிச்சையின் தேவையும் குறைக்கலாம். நண்பர்களே, சிகிச்சை என்பது நம்மை பாதுகாக்கும் ஒரு கவசம். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து நீண்ட காலம் நலமாக வாழுங்கள். இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.